வேலுண்டு வினை தீர்க்க மயில் வந்து வழி காட்ட கோயிலுக்குள் சென்றேனடி. குமரன் குழுவிருக்க கண்டேனடி. பங்குனியின் உத்திரத்தில் பழனிமலை உச்சியினில் கந்தன் என்னை கண்டானடி. என் சிந்தையில் நின்றானடி. வேலுண்டு வினையில்லை முருகா, உந்தன் விளையாட மயிலுண்டு பயமில்லை குமரா. வருவாய் லட்சுமியே, வந்தருள்வாய் லட்சுமியே, வாயாரப்படுகிறேன் வரமருள்வாய் லட்சுமியே. எட்டு வகை லட்சுமியாய் ஏராளமான செல்வம், ஒட்டு வகை நான் அறிவேன் கோலமயிலானவளே. வெற்றியுடன் நான் வாழ வேணும் ஆதி லட்சுமியே. வட்டமலர் மீதம் வந்து வருவாய் இது சமயம். யானை இரு புறமும் நிற்கும் மாறனங்கே உனை தொழுதால் காணும் ஒரு போகமெல்லாம் காசினியில் கிடைக்கும் என்பார்.
சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் பூண்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் அங்கமைக்கவும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொலியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். பொல்லாவினேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானலாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் மலவிருதி இல்லாய் உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் மாற்ற நெறியாய் சேயாய் நனியாய் மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான். பல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இரு அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்னை வந்தருளி முன்கழல்கள் காட்டி ஞாயிற்கடைய கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராதி நின்ற பெருங்கருணை பேரானே ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே நீராய் மூருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னையார் கொண்ட எந்தை பெருமானே கூத்தமே ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போகும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பெரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாம் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான முன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விளக்குடம்பே நோட்கிடப்ப ஆற்றே எம்மைய அரனே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்ஞானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்பூல கூரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லின் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார். சிவன் அடிக்கு பல்லோரும் ஏத்து பணிந்து பல்லோரும் ஏத்து பணிந்து. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. என்ன என்ன வார்த்தைகளோ இந்த பார்வையிலே சொல்லி சொல்லி முடித்து விட்டேன், சொன்ன கதை புரியவில்லை. என்ன என்ன ஆணைகளோ என்னை யார் என்று எண்ணி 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 பார்க்கிறார்? இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறார்? மாயே மகமாயே மணி மந்திர செவிலியே, தாயே யானவளே ஆத்தாள மாரிமுத்து. மாயே மகமாயே மணி மந்திர செவிலியே, தாயே உண்மையானவளே ஆத்தாள குழந்தை அழுவது கோவிலுக்கு கேட்கலையோ? ஏழை குழந்தையம்மா, எடுத்தோர்க்கு பாலனம்மா, சமயபுரத்தை விட்டு உடனே வாருமே. மாயே மகமாயே மணி மந்திர செவிலியே.
அள்ளிக் கொடுப்பதில் வல்லமை பெற்ற.